என் பேர் வசந்தன். நான் கோழி குஞ்சு ஒரு நாலு அஞ்சு வருஷமாகவே வளர்த்திட்ருக்கேன். வெய்ய காலம் மழை காலம் மாறி மாறி வரும்போது குஞ்சுகளுக்கு அம்மை தொல்லையும் சளி தொல்லையும் மீறியே குஞ்சுகள்லாம் இறந்து இறந்து போயிடும். இப்போது ஹெம் ஒன் ஒரு மூணு நாலு மூணு தாட்டி வாங்கிட்டேன். கொடுக்கும்போது குஞ்சுக இழப்பே இல்லாமல் வருது. ஹெம் ஒன் சுவி ப்ராடக்ட் குஞ்சுக நல்லாவே காப்பாற்ற முடியுது ஹெம் ஒன் கொடுக்குறங்காட்டி. டெய்லியும் காலைல தண்ணிலேயும் தீவனத்துலேயும் கலந்து கொடுக்கலாம்.
பறித்த மொதல் நாள்லேருந்தே குஞ்சுகளுக்கு ஹெம் ஒன்று, காப் சிரப்பு, சுக்காக்கேரு மூணுத்தையும் கலந்து கொடுக்கலாம். இல்லை ஒவ்வொரு நாள் விட்டும் கூட கொடுக்கலாம். ஒரு நாள் காப் சிரப்பு கொடுக்கலாம், ஒரு நாள் ஹெம் ஒன் கொடுக்கலாம், மாற்றி மாற்றியும் கொடுக்கலாம். குஞ்சுலேருந்தே கொடுக்கும்போது குஞ்சு இழப்பு இல்லாமல் தவிர்க்கலாம்.